அதனாலதான் காலையில நான் வீடியோவில் வெளியிட்ட ஒரு செய்தியை பார்த்திருப்பீங்க, வீடியோவாக வெளியிட்ட செய்தியை. உடன்பிறப்புகள் எல்லாம் இந்த செய்தியை எல்லாருக்கும் எடுத்துக்கிட்டு போகணும்னு கேட்டிருக்கிறேன். இங்க கூட்டணி கட்சியினர் எல்லாரும் வந்திருக்கீங்க. நீங்க இது சம்பந்தமா தொடர்ந்து கூட்டம் போட்டு பேசி இது பற்றிய விழிப்புணர்வை கடைகோடி மனிதருக்கு கொண்டு சேர்க்கணும். மார்ச் ஐந்தாம் தேதி அனைத்து கட்சி கூட்டத்திற்கு நான் அழைப்பு விடுத்திருக்கிறேன். அதுல கட்சி பாகுபாடு இல்லாம எல்லாரும் கலந்துக்கணும். பிரதான எதிர்கட்சி அதிமுக கலந்து கொள்ளும் என்ற செய்தி வந்திருக்கு, மகிழ்ச்சி. சில கலந்துக்க மாட்டோம்னு சொல்லி இருக்கிறாங்க. நான் அவங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புவது, இன்னைக்கு பாஜகவை மகிழ்விக்க நீங்க பண்ற அரசியல் சூழல்ல தமிழ்நாட்டுக்கு தீங்குதான் ஏற்படும்.